என்னோடய ஒப்பீனியனை கேட்டிங்கன்னா பிஸ்கட்டுன்றதை சாப்பிட்லாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா வேணாம். எந்த பிஸ்கட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பகல். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பிஸ்கட் சாப்பிட்றதுனால நல்லதா கெட்டதா, சாப்பிட்லாமா வேணாமா அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம்.
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
என்னோடய ஒப்பீனியனை கேட்டிங்கன்னா பிஸ்கட்டுன்றதை சாப்பிட்லாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா வேணாம். இன்றைக்கி நம்ம எந்த பிஸ்கட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நண்பகல்.
ஓ, நீ அப்படி வரியா?
இதை எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நண்பகல் இவனை பற்றி தான் நீ பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கான் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோமா? அதில் என்னமோ energy, total fat, sodium, carbohydrates, அது இது ப்ரோட்டீன்லாம் கூட போட்டிருக்காங்க.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இதில் நம்ம முக்கியமாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சுகர். சுகர் வந்து 22 கிராம் 100%க்கு. இதே ஆடட் சுகர்னால் 20 கிராம், மொத்தம் 42 கிராமுங்க. வேர்ல்டு ஆர்கனைசேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு 27 கிராம் தான் சுகர் எடுத்துக்கணும்னே சொல்கிறாங்க. இதிலே இவங்க 42 கிராம் சுகர் இருக்குது இந்த பிஸ்கட்டில். இதை சாப்பிட்டா வெயிட் ஏறுமா, இதனால் ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டால் கண்டிப்பாக வெயிட் அதிகமாயிரும். ஃபஸ்ட்டு ஒபிசிட்டி, வெயிட் ஏறுது அப்படின்றாங்க பார்த்தீங்களா? இந்த பிரச்சனைக்கு முழு காரணமே இவங்க தான்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
ஆடட் சுகர், வெள்ளை சுகரை சாப்பிட்றதுனால என்னென்ன பிரச்சனை வரும்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். இவங்களும் இந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டுமா அப்படின்னு கேட்டால் இவங்க மட்டும் கிடையாது. நம்ம சாப்பிட்ற இந்த மேகி சாப்பிடுவோம், மற்றபடி இந்த ஜங்க் ஃபுட்ஸு, எங்கள் மிச்சர்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதில் கூட சுகர் இருக்கும் தான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற முக்கால்வாசி பொருள் இப்போ சுகர், ஆடட் சுகர் கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஆடட் சுகர் நம்ம இனிப்பு நம்ம எதை எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக எடுத்துக்கிறோமோ வெயிட் அவ்வளோக்கு அவ்வளோ அதிகமாகிக்கிட்டே தான் போகும்.
பின்றால
நான் சாப்பிட்றதே இல்லை, இதுக்காக நிப்பாட்டிட்டேன் அப்படின்னாலுமே இதை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே போதும், உங்களை அழகாக வெயிட் ஏற்றி விட்ருவாங்க. நீங்கள் ஜிம்முக்கெலாம் போய் என்னென்ன பண்ணியுமே அதை பண்ண இவன் இந்த ஜூஸ் இவங்கெல்லாம் குடிக்க குடிக்க வெயிட்டு சூப்பராக ஏற்றி விட்ருவாங்க. நீங்கள்
ஓ, அப்படியா விஷயம்.
என்ன தான் பண்ணாலும் வெயிட்டு இறங்கவே இறங்காது. சரி, இவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு வெயிட் அதிகமாக்கி விட்றதேன். வெயிட் அதிகமாகிடுச்சுனாலே போதும் நமக்கு, அது ஒன்றே போதும். இருக்க எல்லா வேலை டிப்ரெஷன் அதுன்னு ஆக்கி விட்ருவேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
இவன் வெயிட் அதிகமாக்குற வேலையை தான் வெறி கொண்டு பண்ணுவாங்க. ஏன்னா சுகர் இருக்குது பார்த்தீங்களா, அதனால. சரிடா இதை இப்போ சாப்பிட்லாமா வேணாமா அப்படின்னு நீ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா வேணாம், இவன் நமக்கு வேணாம், இவன் வேணவே வேணானே இவங்க வேலையை பார்த்துட்றாங்க.
இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே.
எதுக்கு?
சரி, இதை நம்ம எதனால் சாப்பிடுவோம், எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னு சும்மா ஒரு இதாக பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, டீ குடிக்கும்போது சாப்பிடுவோம். டீ குடிக்கும்போது சாப்பிடுவோமா? அடுத்து சும்மா நான் டிவி பார்க்குறேன்பா அப்படின்போது சாப்பிடுவோம். இல்லை எனக்கு வயிறு இப்போ சும்மா ஒரு இடம் சும்மா அந்த வயிற்றுல எம்டியாக ஒரு இவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னா இந்த பிஸ்கட்டை தான் அப்படி ஃபில் பண்ணுவோம். இதில் நிறையா பேர் டாக் லவர்ஸ்னு இதுக்கு நாய்க்கு வேறு போடுவாங்க. ஏங்க அதுக்கெல்லாம் போடாதீங்க பாவம், அது வேறு பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கும். நம்ம பொதுவாக சுகரை கட் பண்ணுன்னு சொல்கிறவன் தான் நான். ஏன்னா சுகரை கட் பண்ணிட்டிங்கனாலே வெயிட் லாஸ் ஆகிக்கணும். அதுக்காக தான் நம்ம சுகர் கண்டென்ட்டாகவே பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இவன் நண்பகலை பற்றி இன்றைக்கி பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் எதை பற்றி எந்த பிஸ்கட்டை பற்றி பார்ப்போம் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு நண்பகலை முடிச்சு விட்டோம். அடுத்து எந்த இதை பற்றி பேசணும் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க, அதை பற்றி பேசிடுவோம். ஸோ பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. Bye friends.